Tamil cinema இண்டஸ்ட்ரியில் கடந்த இரண்டு நாட்களாக nayanthara vs Dhanush என்கிற தலைப்பு விவாதமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. ரசிகர்கள் மற்றும் திரைத்துறையினர் யார் சரி யார் தவறு என்று தெரியாமல் இருவருக்குமே சப்போர்ட் செய்கின்றனர். nayanthara தனது நெட்ஃபிளிக்ஸ் ஆவணப்படத்தில் நானும் ரவுடிதான் பட கிளிப்புகளை அங்கீகரிக்காமல் பயன்படுத்தியது தொடர்பாக தனுஷின் சட்டப்பூர்வ நோட்டீஸுக்கு எதிராக சூடான போஸ்டை வெளியிட்டார். dhanush மேடைகளில் பேசுவது போல நிஜ வாழ்க்கையிலும் நடப்பவரில்லை. அப்பாவி ரசிகர்களுக்கு முன்னால் அப்பட்டமாக நடிக்கிறார். dhanush கீழ்த்தரமாக நடந்து கொள்கிறார். nayanthara தனக்கும் அவரது கணவர் விக்னேஷ் சிவனுக்கும் எதிராக தனிப்பட்ட வெறுப்பை dhanush காட்டுகிறார். நான் பல தயாரிப்பாளர்களிடம் ஆவணப்படத்தில் சில காட்சிகளை சேர்க்க அனுமதி கேட்டபோது dhanush தவிர எல்லோருமே அனுமதி கொடுத்தார்கள் என்றும் அவருடைய ஆவணப்படத்தில் எல்லா தயாரிப்பாளர்களுக்கும் நன்றி சொல்லிய நயன் தனுஷை மட்டும் குறிப்பிடவில்லை. ஒரு நாளுக்குள் வீடியோவை டெலீட் செய்யவில்லை என்றால் பத்து கோடி கொடுக்க வேண்டும் என்று dhanush தரப்பு நோட்டீஸ் அனுப்பியதாக நயன் கூற, நானும் ரவுடிதான் படத்துக்காக nayanthara என்ஓசி கேட்கவில்லை, அதற்கெல்லாம் தனுஷுக்கு நேரமும் இல்லை என்று கஸ்தூரி ராஜா திட்டவட்டமாக மறுத்துள்ளார். இதுகுறித்து dhanush இதுவரை எதுவும் பேசவில்லை. எவ்வளவு சர்ச்சையை ஏற்படுத்துகிறோமோ அந்த அளவிற்கு தன்னுடைய ஆவணப்படம் வைரலாகும் என்று அடுத்தடுத்து தனுஷுக்கு எதிராக nayanthara சர்ச்சையான பதிவுகளை வெளியிட்டு வருகிறார். போட்ட காசை எடுப்பதற்கு புது யுக்தியா தெரியல.